தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு சார்பாக இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு சார்பாக தூத்துக்குடி எட்டையாபுரம் ரோடு பகுதியில் அமைந்துள்ள ஏஆர்எஸ் திருமண மண்டபத்தில் இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஐஎஃப்டிஎன் தூத்துக்குடி மாவட்ட தலைவர் சையத் அலி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பின் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் தூத்துக்குடி சம்சுதீன் வரவேற்புரை நிகழ்த்தினார். சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் தூத்துக்குடி மாவட்ட சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் ஷாஜகான், காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் மைதீன், தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர் கிதர் பிஸ்மி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்நிகழ்வில் தூத்துக்குடி மாவட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள், இஸ்லாமிய கட்சிகள், அமைப்புகள், ஜமாத்துகள், இயக்கங்களின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.